I B C Tamil செய்திகள்.
இலங்கையில் ஆட்சி கவிழ்ப்பு தோல்வியடைந்துள்ள போதிலும் தேர்தல் மூலம் அந்த ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஃபாரின் பாலிசி என்ற அமெரிக்காவின் செய்தித்தளம் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியலமைப்புக்கு விரோதமாக செயற்பட்டு ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை கவிழ்த்தார். இதனை அடுத்து சட்டவிரோதமாக மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக நியமித்தார். எனினும் அவரால் அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இது அவரை பொறுத்தவரையில் தோல்வியாக கருதப்படுகின்றது. எனினும் அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இல்லை. அதேபோன்று அவரால் நியமிக்கப்பட்ட மஹிந்தவுக்கும் பிரதமர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. எனவே இருவரும் தாம் தீர்மானித்த தேர்தல் ஒன்றுக்கு செல்வதையே குறிப்பாக கொண்டுள்ளனர். அதன் மூலம் மீண்டும் தங்களின் ஆட்சியை பிடிக்கலாம் என்பதே அவர்களின் எண்ணமாக உள்ளது என்று அமெரிக்க செய்தித்தளம் கூறுகின்றது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.